வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். Royal Clubs of Walajapet, Thirumalai Missions Hospital, Kavitha Paramedical Institute, Kavitha மருத்துவமனை, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இரத்த பரிசோதனை நிலையம் இணைந்து மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ முகாம் இன்று விசி மோட்டூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் நடத்தி நடைபெற்றது. இதை தலைமையேற்றி நடத்தியவர் தலைமை ராயல் ஆல் பா ஆர் பாலமுருகன் தலைவர் அவர்கள். வரவேற்புரை ராயல் we Gopi உடனடி முன்னாள் தலைவர் அவர்கள். முகாமை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தியவர்கள் டாக்டர் ஜே உஷா நந்தினி மருத்துவர் கண்காணிப்பாளர் அவர்கள், ராயல் வி பி நாராயணன் நிறுவன தலைவர் அவர்கள், பி முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், என் டி சீனிவாசன் நிறுவனர் செயலாளர் அவர்கள், G Srinivasan, N Maruthi Jayakumar, G Venkatesulu ஆகியோர். திட்ட இயக்குநர்கள் எஸ் கவிதா அவர்கள், ஜே பிரதீப் அவர்கள், டாக்டர் எல் ஹரிஹரன் அவர்கள், ராயல் பி மணிகண்டன் அவர்கள், ராயல் டாக்டர் பி ராதா அவர்கள் கலந்து கொண்டு இந்த முகாமினை சிறப்பித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடர்ந்து இது இது போன்ற நல்ல சமூக பணிகள் நடத்த வேண்டும் என்று சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்த முகாமில் நாள்பட்ட சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தம், நாள்பட்ட ஆறாத புண், கட்டி, தைராய்டு, குடல் இறக்கம், விரைவாதம், சிறுநீரக கல் போன்ற மனித உடலில் தேவையற்ற வியாதிகளையெல்லாம் சீர் சீர் செய்யும் வகையில் இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் ராயல் சி எம் கணேசன் செயலாளர் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இதில் மேலும் all Balamurugan, Royal C M Ganesan, Royal U Venkatesh, Royal Club Walajapet மற்றும் டீம் இவர்கள் இணைந்து இந்த மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நடத்தினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக தி விசி மோட்டூர் கிராமத்திலிருந்து PRD தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.